ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுய தொழிலில் ஈடுபட்டு வருமானம் ஈட்ட சிறந்த வழிகளில் ஒன்று கோழி பண்ணை அமைப்பதாகும். குறைந்த முதலீட்டில் குறுகிய காலத்தில் வருமானத்தை தரக்கூடியது கோழி வளர்ப்பு தொழில். அதிலும் நாட்டுக்கோழி வளர்ப்பை மேம்படுத்தவும் அதில் ஈடுபட உள்ளோருக்கு வழிகாட்டவும் தமிழக அரசு பல்வேறு சலுகைகள், மானியம் உள்ளிட்டவற்றை வழங்கி ஊக்குவித்து வருகிறது. அந்த வகையில் நாட்டுக்கோழிகளை வளர்ப்பில் ஆர்வம் கொண்ட கிராமப்புற பயனாளிகளுக்கு 250 கோழிகள் கொண்ட சிறிய அளவிலான பண்ணைகளை அமைக்க தமிழக அரசு 50% மானியம் வழங்குகிறது. கோழிகளை வளர்ப்பதற்கான கொட்டகை, உபகரணங்கள், தீவனத்தட்டு, 4 மாதங்களுக்கான தீவனம் என ஒரு பண்ணை அமைக்க 3,13,750 ரூபாய் என மதிப்பிடப்பட்டிருக்கிறது. இதில் 50% அதாவது 1,56,875 ரூபாய் மானியமாக வழங்கப்படுகிறது. கோழி பண்ணை அமைப்பதற்கான எஞ்சிய பங்களிப்பு தொகையை சொந்த நிதி ஆதாரங்கள் மூலமாகவோ வங்கி கடன் மூலமாகவோ திரட்டிக்கொள்ளலாம். ஒவ்வொரு பயனாளிக்கும் 4 வார வயதுடைய 250 நாட்டுக்கோழி குஞ்சுகள் ஓசூரில் உள்ள மாவட்ட கால்நடை பண்ணையிலிருந்து இலவசமாக வழங்கப்படுகிறது. கோழி கொட்டகையை அமைக்க குறைந்தபட்சம் 625 சதுரடி நிலம் சொந்தமாக இருக்க வேண்டும். பண்ணை அமைவிடம் மனித குடியிருப்புகளில் இருந்து தள்ளி இருக்க வேண்டும். பண்ணை அமைய உள்ள இடத்திற்கான சிட்டா அடங்கல் நகல் வைத்திருக்க வேண்டும். பயனாளி அதே கிராமத்தில் நிரந்தரமாக வசிப்பவராக இருக்க வேண்டும். பண்ணைக்கு மின் இணைப்பு இருக்க வேண்டும். மாதம் ரூபாய் 50,000 லாபம். இத்திட்டத்தில் கோழி பண்ணை அமைக்க கைம்பெண், ஆதரவற்றோர், திருநங்கைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். தேர்வு செய்யப்படும் பயனாளிகளில் 30% பேர் பட்டியலினத்தவர் மற்றும் பட்டியலின பழங்குடி இனத்தைச் சேர்ந்தவராக இருத்தல் வேண்டும். மேலும் இதற்கு முன் நாட்டுக்கோழி வளர்ப்பு திட்டத்தின் கீழ் பயனடைந்தவர்கள் இத்திட்டத்தில் தகுதியுடையவராக இருத்தல் கூடாது. தேர்வு செய்யப்படும் பயனாளி 3 வருடங்களுக்கு குறையாமல் பண்ணையை பராமரிக்க உறுதியளிக்க வேண்டும். இதற்கு தேவையான ஆவணங்கள். கோழிப்பண்ணை அமைக்க விரும்புவோர் அருகிலுள்ள கால்நடை மருந்தகங்கள், கால்நடை உதவி மருத்துவர்களை அணுகி விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம். விண்ணப்பத்துடன் ஆதார் அட்டை நகல், பண்ணை அமைக்கவிருக்கும் இடத்தின் சிட்டா ஆவணங்கள் நகல், 50% நிதி ஆதாரங்களுக்கான ஆவணங்கள், 3 ஆண்டுகளுக்கு பண்ணையை பராமரிப்பதற்கான உத்தரவாத கடிதம் உள்ளிட்டவற்றை இணைக்க வேண்டும். இந்த திட்டம் தற்போது திருநெல்வேலி உள்ளிட்ட பல மாவட்டங்களில் செயல்படுத்தப்படுகிறது. அந்தந்த பகுதியில் உள்ள கால்நடை பராமரிப்பு துறையின் கீழ் செயல்படும் கால்நடை மருந்தகங்களையோ கால்நடை மருத்துவரையோ அணுகலாம்.